Welcome back to our channel. C S K versus Delhi இடையில நடந்த மேட்ச்சில் சேப்பாக்கில் நடைபெற்றது. சென்னைக்கு சேப்பாக்குங்கிறது ஒரு ஃபோர்ட்டுனே சொல்லலாம். சென்னையினுடைய கோட்டை. அது அவ்வளோ சீக்கிரம் மேக்சிமம் மேட்சை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க, ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் எதிர்பார்த்த மாதிரி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கும்போது தோல்வி அடைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக நடந்த லாஸ்ட் ரெண்டு மேட்ச்லேயும் வந்து ஹோமில் வந்து தோக்கிறதுங்கிறது வந்து சென்னைக்கு ஒரு கவலைக்குரிய விஷயமாகவும் இருக்குது. ரவீந்திரன் அஸ்வின் மற்றும் கலீல் அகமது மற்றும் மதிஷா பத்திரானா சூப்பராக பந்து வீசியிருந்தாங்க. முகேஷ் சௌத்ரி ரொம்ப சொதப்பல் பண்ணியிருந்தார். அதனாலேயே விக்கெட்டை கொடுக்காம ஐம்பது ரன்களை கொடுத்துருந்தாரு. அது ரொம்ப ட்ராபேக்னு சொல்லலாம். கே எல் ராகுல் சூப்பராக தன்னுடைய கேப்டன்சி மட்டும் பண்ணாமல் வந்து ரன்னையும் சூப்பராக அடிச்சு கொடுத்துருந்தாரு. அதனாலே நூற்றி எண்பத்தி நாலு ரன்களை அடிச்சிருந்தாங்க. அடுத்து பேட்டிங் பண்ண இறங்கின முதல் மூணு விக்கெட்டுமே முக்கியமான பேட்ஸ்மேன்ஸ் எல்லாமே அவுட் ஆயிட்டாங்க. கெய்க்வாட் மற்றும் கான்வே, சிவம் டூபே அப்படிங்கிற மாதிரி ஸ்டார் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாமே அவுட் ஆக விஜய் சங்கர் எவ்வளவோ போராடி பார்த்தாரு. சும்மா அடி அடின்னு அடிக்க பார்க்குறாரு, எந்த சைடுமே பந்தே போக மாட்டேங்குது. சொல்லப்போனால் வந்து ஒரு நாலஞ்சு கேட்சுகளை கூட கொடுத்து பார்த்துட்டாரு. அவங்க வேணும்னே விட்டாங்களா இல்லை தெரியாமல் விட்டாங்களான்னு தெரில. அந்த அளவுக்கு ரொம்ப மலுப்பலாக போச்சு. டோனியும் இறங்கி ஹிட்டிங் ஆரம்பத்தில் ஆடுவார்னு பார்த்தா அவரும் ஆடாமல் கடைசி நேரத்தில் முடிஞ்சளவுக்கு ஆட முயற்சி செஞ்சார். அவர்னாலே அடிக்க முடியல. கடைசியாக ஒரு ஆறுதலுக்கு கடைசி ஓவரில் ஒரு சிக்ஸரும் ஒரு பவுண்டரியுமாக விஜய் சங்கர் ஆடினாருங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒரு மோட்டிவேஷன், ஒரு இன்டென்ட்டே இல்லாமல் சிஎஸ்கே மேட்சை லாஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு நம்மளுக்கு சிந்திக்க தோணுது. இனி வரும் மேட்ச்சில் நிறைய பேர்த்த முடிஞ்ச அளவுக்கு ட்ராப் பண்ணிட்டு மேக்ஸிமம் ஹூடா, திரிபாதி, விஜய் சங்கர்னு நிறைய பிளேயர்ஸை ட்ராப் பண்ணிட்டு அவங்களுக்கு பதிலாக நிறைய ஃபியூச்சர் யங் பிளேயர்ஸுக்கு சென்னை கொடுத்தாங்கன்னா ஃபியூச்சரில் சென்னை கண்டிப்பாக நிச்சயம் ஜொலிக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போயே நல்ல ஒரு டிசிஷனை எடுத்து முடிவு எடுத்தாங்கன்னா பிளம்மிங் மற்றும் தோனி, கெய்க்வாட் ஆகியோர் குழு கொண்ட குழு வந்து கண்டிப்பாக நல்ல முறையில் வந்து யோசித்து முடிவு பண்ணால் தான் ஃப்யூச்சரில் சிஎஸ்கே வந்து ஒரு சாம்ராஜ்யத்தை ஒரு மாபெரும் கோட்டையாகவும் இன்னமும் நீடிக்கும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே நிலைமை தான் இப்படி தொடருதுன்னா மும்பை பக்கமும் ஒரே மாதிரி கடைசி மூணு சீசனில் அவங்க வந்து எட்டாவது இடத்தையே பிடிச்சிருக்கிறாங்க. அது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் டாடா, பாய்.